Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தஞ்சி கே இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு Mahindra five seven five Bhoomiputra ordinary steering கட்ட பிரேக்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து டாப் ஊக் பம்பர் எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினு க்ரௌனு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு இன்ஜினு க்ரௌனெல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி வாங்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலுமே இதெல்லாம் நல்லா முறையாக செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டிக்கு டாப் ஒர்க் பம்பர் இருக்கிறதுனால வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸ்க்கு மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு வண்டி. வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்க சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரிலே போய் வாங்கிக்கலாம். புது டாப்பு போட்டிருக்கிறாங்க, பேட்டரி எல்லாம் போட்டு ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க, செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டலாம். இந்த வண்டிக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துக்கலாம், லோன் வசதி கிடைக்காது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு owner, Mahindra five seven five Bhoomiputra, நாற்பத்தஞ்சு H P single clutch, top hook bumper எல்லாமே இருக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலம். டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வண்டிக்கு எல்லாமே ஒரிஜினாலிட்டி பெயிண்ட் தான், பெயிண்டெல்லாம் எதுவும் டச்சப் கிடையாது. நேரில் போய் நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.